Peacemakers of Christo.
நீ இருந்ததை போல வாழ்ந்ததை போல உன் பிள்ளைகள் வாழ்கிறார்களா? உன் பெயரை கெடுத்தார்களா? யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். செபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் சுவாமி. இயேசு ராஜாவே, நீர் அன்று வீதி வீதியாக சென்றீர், உம் சீடர்களும் வீதி வீதியாக சென்றார்கள். ஆண்டவரே, நீர் தொழுகை கூடங்களிலே போதித்தீர், உம் சீடர்களும் போதித்தார்கள். ஆண்டவரே, நீர் ஆண்டவரே அற்புதங்களையும் ஆச்சரிய காரியங்களையும் அப்பாவிடமிருந்து நீ செய்தீர் ஆண்டவரே. அதே போல உன் சீடர்களும் ஆண்டவரே அப்போஸ்தல பணியில பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய அருளை பெற்று ஆவியை பெற்று அவர்களும் அற்புதங்களும் ஆச்சரிய காரியங்களும் செய்தார்கள் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, இந்நாளிலே நான் செஞ்சதை என் புள்ள செய்ய மாட்டேங்கிறான் சுவாமி. நான் சாப்பிடுறத அவன் சாப்பிட மாட்டேங்கிறான் ஆண்டவரே. நான் பேசுற உன்னத பரிசுத்த ஜெப வார்த்தைய அவன் பேச மாட்டேங்கிறான் சுவாமி. ஏசப்பா, என் உள்ளத்தில் பரிசுத்தம் இருக்குது, ஆனால் என் கணவன் உள்ளத்துல பரிசுத்தம் இல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, என் மனைவி உடைய உள்ளத்துல பரிசுத்தம் இல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, என் மகன் உள்ளத்துல பரிசுத்தம் இல்ல அப்பா. ஆண்டவரே, என்னுடைய மகள் உள்ளத்துல பரிசுத்தம் இல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, என் பெற்றோர்கள் உள்ளத்துல பரிசுத்தம் இல்ல சுவாமி. இயேசு ராஜாவே, அன்னைக்கு நான் செய்ததை போல நீயும் செய் என்று சொன்னீரே ஆண்டவரே. உன் சீடர்கள் அதையே செய்தார்கள் சுவாமி. அந்த தாழ்மையான அன்பை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் ஆண்டவரே. இன்னைக்கு சுவாமி அப்பா, என் குடும்பம் ஆப்போசிட் குடும்பமாக இருக்குது ஆண்டவரே. வடக்க போடானா தெக்க போறான் ஆண்டவரே, கிழக்க போடானா மேற்க போறான் சுவாமி. நான் இங்கிலீஷ் பேசுறேன், உனக்கு இங்கிலீஷ் வரல. நான் அழகா இருக்கிறேன், நீ அழகா இல்ல என்று சொல்லுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. இயேசு ராஜாவே, நான் செய்ததை போல நீயும் செய் என்று சொன்னீர். அது பரிசுத்த வேலை ஆண்டவரே. ஆனா அன்னைக்கு அப்பனும் குடிகாரன், மகனும் குடிகாரன் அப்பா. அம்மாவும் யார் யாருடையோ பேசுது, மகளும் யார் யாருடையோ பேசுது ஆண்டவரே. எல்லாம் பணத்துக்காக ஓடுகிறார்கள், பணத்துக்காக நடிக்கிறார்கள், பணத்துக்காக உறவாடுகிறார்கள் சுவாமி. ஏசப்பா, இந்த உலகம் பண உலகமாக மாறி போயிட்டது ஆண்டவரே. அப்பா, பரிசுத்தவான்களை காண முடியவில்லை சுவாமி. இன்று யார் பேச்சிலும் உண்மை இல்ல, சத்தியம் இல்ல, நீதி இல்ல, அன்பு இல்ல, அரவணைப்பு இல்ல ஆண்டவரே. சுயநலவாதிகளாக மாறி போயிட்டார்கள் ஆண்டவரே. அப்பா, பேச்சு திறமை இருந்தா போதும், யாரையும் நம்ம மடக்கி அவங்கள்ட்ட இருக்கிற காசெல்லாம் புடுங்கியறலாம் என்று நினைக்கிறவர்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இன்னைக்கு தீராத பிரச்சனைக்குள்ள விழுந்து கொண்டு ஆண்டவரே எழ முடியாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. எனக்கு எங்கிருந்து விடுதலை வரும்? என்னை படைத்த தேவனிடமிருந்து அந்த விடுதலை வரும் அல்லவா என்ற விசுவாசம் ஒவ்வொரு பிள்ளைக்கும் இல்லாமல் போய்விட்டது சுவாமி. ஆண்டவரே, இந்த உலகம் கொடுக்கும் ஆண்டவரே நிரந்தர அற்ற இந்த பிரச்சனைகளை கண்டு நாங்க பிபி ஏறி போச்சு, சுகர் ஏறி போச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஹார்ட் அட்டாக் வருது ஆண்டவரே. இந்த உலக சமஸ்யல், இந்த உலக நோய்கள், இந்த உலக பிரச்சனைகள், இந்த உலக தீய நாட்டங்கள், பேச்சுகளை கண்டு ஆண்டவரே நான் பயத்திற்கு அடிமையாய் கிடக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, என் தெய்வ கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, நான் இந்த உலகத்தையே கண்டனே ஐயா. ஆண்டவரே, உன்னை காணாமல் போய்விட்டனே சுவாமி. ஏசப்பா, உன்னுடைய சீடர்கள் இயேசு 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 என்றுதான் மொழித்தார்கள் ஆண்டவரே. கிறிஸ்தவர்களாக நாங்கள் இயேசு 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 என்று மொழிக்க ஆண்டவரே வெக்கப்படுறோம் சுவாமி. ஆண்டவரே, வெளிப்படையாக கூறுவதற்கு நாங்கள் சிரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே நெளிஞ்சுக்கிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு போறோம் சுவாமி. ஏசப்பா, தெய்வ கர்த்தாவே, உன்னை முழுவதுமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆண்டவரே. என் பாவங்கள் எல்லாம் மன்னிங்கப்பா ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகள் உன்னை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த சிலுவையின் அடையாளத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நெத்தியிலும் நாங்கள் இப்பொழுது வரைகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா அடிமையாக மாட்டி வைத்திருக்கிற ஆண்டவரே, அந்த பிள்ளைகளை நசுக்கி கொண்டிருக்கிற எல்லா பய பிசாசுகளையும், பதட்ட பிசாசுகளையும், அசுத்த பிசாசுகளையும், கெட்ட வார்த்தை பிசாசுகளையும், கோபம் ஆக்கினையினால கட்டப்பட்ட பிசாசுகளையும் ஆண்டவரே, எந்த மைய மந்திரத்தையும் ஆண்டவரே இப்பொழுதே உம்முடைய திரு சிலுவையின் நிமித்தம் அடித்து வரட்டி அடிக்கிறோம் ஆண்டவரே. இந்த குடும்பத்திற்கு சமாதானத்தை வையுங்க ஆண்டவரே. தொழில் நடக்கவே மாட்டேங்குது, எவன் ஏவி விட்டதோ இல்ல என்னுடைய பாவமோ சாவமோ ஆண்டவரே. மத்தவனுக்கெல்லாம் மீன் கிடைக்குது, மத்தவனுக்கெல்லாம் லாபம் கிடைக்குது, எனக்கு மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. மத்தவெல்லாம் கடனை அடைச்சிட்றான் ஆண்டவரே, எனக்கு மட்டும் கடனை அடைய மாட்டேங்குது என்று கண்ணீரோடு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய திருசிலுவை இப்பொழுதே மீட்கட்டும் ஆண்டவரே. அற்புதங்களை செய்யுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya. ஷிகல்ல தரகல்ல தரரரரரரரரரரயா அம்மானியல த்ரியல்ல தரர ஸ்ரீயலோ ஸ்ரீயல்ல மரரரரரரா. ஆண்டவரே, ராஜாதி ராஜாவே, ராஜாதி ராஜாவே, ராஜாதி ராஜாவே, பரலோக கதவுகளை, பரலோக கதவுகளை, பரலோக கதவுகளை தரங்க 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 ஆண்டவரே, தரங்க தரங்க அப்பா. எல்லா தண்ணி எல்லாம் தனாதி எல்லாம் பரரரரரா. ஆவியானவரே, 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 இதோ விடுதலையை கொடுங்க, விடுதலையை கொடுங்க, விடுதலையை கொடுங்க ஆண்டவரே. அந்த ஆண்டவரே முத்திரை இடப்பட்ட அந்த சீல்களை எல்லாம் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற அந்த சீல்களை எல்லாம் ஆண்டவரே இப்பொழுதே உம்முடைய திருசிலுவை அடித்து ஆண்டவரே விடுதலையை கொடுக்கட்டும், விடுதலையை கொடுக்கட்டும், விடுதலையை கொடுக்கட்டும் சுவாமி. ஹalleluya. நீ எல்லாம் நன்னா சுரியல்ல பரரரரரரா. ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த தேவ தூதர்களாலே ஒவ்வொருவரையும் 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 அபிஷேகம் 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 இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு ஆண்டவரே இதோ இந்த பிள்ளை இந்த பிள்ளை இந்த பிள்ளை இந்த பிள்ளை ஆண்டவரே ஆண்டவரே இதோ இந்த கணவன் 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 சுவாமி ஆண்டவரே இதோ இந்த தந்தை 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 ஆண்டவரே அப்பா இதோ இயேசுவே உம்முடைய ரத்தம் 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 ரத்தத்தை ஆண்டவரை வைக்கிறோம் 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 நோய் மேல வைக்கிறோம் நோய் மேல வைக்கிறோம் நோய் மேல வைக்கிறோம் நோய் மேல வைக்கிறோம் ஆண்டவரே படுக்க மேல வைக்கிறோம் படுக்க மேல வைக்கிறோம் ஆண்டவரே வலி மேல வைக்கிறோம் வலி மேல வைக்கிறோம் தடங்கள் மேல வைக்கிறோம் தடங்கள் மேல வைக்கிறோம் ஆண்டவரே ஆண்டவரே இந்த பாவி மேல வைக்கிறோம் பாவி மேல வைக்கிறோம் பாவி மேல வைக்கிறோம் ஐயா இயேசுவே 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 இயேசுவே. ஹalleluya பரதரியல்ல தரராரா. ஹalleluya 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 ஹalleluya. அம்மா ஸ்தோத்திரம் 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 ஐயா. ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைகளை இந்த வாரத்திலேயே அற்புதங்களை காண்பீங்க ஆண்டவர், சந்தோஷத்தை காண்பீங்க ஆண்டவரே, வெற்றியை காண்பீங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகள். ஹalleluya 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 ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா துதிகன மகிமை உமக்கே. அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென் ஆமென் ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை.
திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்க காசு பணம் கேட்கல. நாங்க கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவு செய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு வேற இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடெல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம், இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள், வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.